இப்போ ஒருவர் திருமணம் முடிச்சிட்டாரு, முடித்த பின்னால அவருக்கு பொருத்தப்பாடின்மை ஒன்று தெரிய வருது. பொருத்தப்பாடின்மை ஒன்று தெரிய வருது. எனக்கும் இவங்களுக்கு என்ன பொருத்தப்பாடை வந்து ஒரு 100% நம்ம பாத்திர முடியாது. பொருத்தப்பாடு குறைக்கலாம், சிக்கல்களை என்ன செய்யலாம், குறைத்து கொண்டே வரலாம். இப்ப சில ஊர்களில் இந்த வரைக்கும் பார்க்கலாம், சில கலாச்சாரங்கள் இருக்குது. அவைகள் வந்து எதிர்க்கப்பட வேண்டிய கலாச்சாரங்கள் அல்ல, பொருத்தப்பாட்டுக்குள்ள வரக்கூடிய கலாச்சாரங்கள். என்ன, பெண் கொடுக்கிற சந்தர்ப்பத்தில் ஊருக்குள்ள என்ன செய்வாங்க, கொடுத்துக் கொள்வாங்க, ஊருக்கு வெளியே கொடுக்க மாட்டாங்க. இது மார்க்கத்துக்கு முரண் தானே. என்ன மார்க்கத்துக்கு முரண்? இதுல மார்க்கத்துக்கு முரண் எதுவுமே இல்லை. நீங்க மலேசியால கொண்டு போய் கொடுங்க, யுஎஸ்ஏல முடிச்சு கொடுங்கன்னா அது தூரம்ன்றது. அப்ப யுஎஸ்ஏக்கு மலேசியாவுக்கு முடிச்சு கொடுக்க மார்க்கத்துக்கு முரண் இல்லையா? அது மாதிரிதான் இது. அதாவது அவரவர்களுக்குரிய தேவையோட சம்பந்தப்பட்டது. ஊருக்குள்ளதான் நான் முடிச்சு கொடுப்பேன், என்ற எல்லைக்குள்ளதான் நான் முடிச்சு கொடுப்பேன். மார்க்கத்துக்கு முரண் இல்லாதவருக்கு முடிச்சு கொடுக்கணுமே தவிர சில வரையறைகளை வைத்துக் கொண்டு சில பொருத்தப்பாடுகளை அவங்க வாழ வைப்பதை ரசூலாங்க எங்கேயுமே என்ன செய்யல, இந்த ஆராஃபுகளையும் ஆதாத்துகளையும் ரசூலா கண்டிக்கல. அப்ப இந்த மாதிரியான சில விஷயங்கள் பொருத்தப்பாட்டோடு சம்பந்தப்பட்ட அம்சங்கள் தான். அதாவது சிக்கல்களை திருமணத்துக்கு பின்னால குறைப்பதற்கு இது உதவும், சிக்கல்களை திருமணத்துக்கு பின்னால குறைத்து போவதற்கு இது உதவும் என்பதனால முழுசா குறைக்க முடியாது. திருமணத்துக்கு பின்னால இது போன்றவைகள் என்ன செய்து விடலாம், அமைந்து விடலாம். சில கணவனுடைய குண இயல்புகள் பொருத்தம் இல்லாதவைகள், மனைவிட சில குண இயல்புகள் பொருத்தம் இல்லாதவைகள் என்றா அந்த கேரக்டர் இன்னொருத்தருக்கு பொருந்தி போயிடும், இவருக்கு பொருத்தம் இல்லாம இருக்கும். இவருக்கு என்ன செய்யும், பொருத்தம் இல்லாம இருக்கும். சிலர் வந்து அந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் டைப்ல உள்ள பெண்களை வந்து சில கணவன்மார் விரும்புவாங்க. என் வைஃப் தான் எல்லாத்தையும் மேனேஜ் பண்றது, அது பண்றது, இது பண்றது எல்லாத்தையும் விரும்புவாங்க சிலர். அதை அவங்க எல்லாமே செஞ்சிருவாங்க. அவங்களோட சவுண்ட் கூட இருக்கிறது இவருக்கு சரியான சந்தோஷமாவே இருக்கும். சிலர் அப்படிங்கிறாங்க, என்ன அவங்க தான் எல்லாத்தையும் செய்யறாங்கன்னு சொல்றதுல சந்தோஷப்பட்டு கொள்வாங்க. அவருக்கு அது பொருத்தமா இருக்குது. அவருக்கு என்ன அது பொருத்தமான இருக்கு, அது ஒரு பிள்ளையெல்லாம் ஒண்ணும் இல்லை. சிலருக்கு அந்த மாதிரி சப்ஜெக்டே பிடிக்காது. நீ வந்து பொம்பளை புள்ள குரல் வெளியே வரப்படாது, எப்படி என்ன ஒரு சவுண்ட் அப்படி பேச்சிலே அடக்கிற தன்மையெல்லாம் இருக்கு. சரியா? இது இவருடைய கேரக்டர், அவங்களுக்கு பொருந்தி போகல, அவங்களுக்கு பொருந்தி போகல. உதாரணமா நம்ம ஹிந்தாவுடைய வரலாறு படிக்கிறோம், பாத்திமா பின்த் கைசுடைய வரலாறு படிக்கிறோம், ஹதீஜா ரலியல்லாஹு வரலாறு படிக்கிறோம், உம்மு ஷரீக், உம்மு அத்தியா, உம்மு சுலைம், இது போன்ற சில அட்மினிஸ்ட்ரேட்டிவ் டைப்பாக உள்ள பெண்களுடைய வரலாறு சாபி பெண்களை படிக்கத்தான் செய்யறோம். அவங்க எல்லாம் வந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து பாத்திமா பின்த் கைஸை கண்ட உடனே சொல்றாங்க, நீங்க யாருன்னு கேட்டு பாத்திமா பின்த் கைஸ் சொன்ன உடனே அவங்க வந்து அபிசீனியா, அதாவது இந்த அபிசீனியாவுக்கு ஹிஜ்ரத் போனவங்க, அபிசீனியாவுக்கு ஹிஜ்ரத் போன பெண்கள். அப்போ ரசூலுல்லாஹோட ஹிஜ்ரத்துக்கு அவங்க இருக்கல. உமர்ல அவங்க அவங்களை கண்ட உடனே சொல்றாங்க என்னன்னா, உங்களுக்கு வந்து என்ன ஹிஜ்ரத்துடைய கூலி இல்லை, நாங்கெல்லாம் ஹிஜ்ரத்துடைய கூலி கூறியவர்கள், ரசூலுல்லாஹோட ஹிஜ்ரத்துக்கு வந்தது, உங்களுக்கு ஹிஜ்ரத்துடைய இது கிடைக்கலன்னு சொன்ன உடனே பாத்திமா பின்த் கைஸ் உடனே ஹிஜாப் எல்லாம் போட்டு ரசூலுல்லாஹ்ட்ட போயிட்டாங்க.
உமர்லாம் சொன்ன உடனேயே போயிட்டு சொல்றாங்க, உமர் இப்படி சொல்றாரு என்று சொன்ன உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உமருக்கும் உமரை போன்றவர்களுக்கும் ஒரு ஹிஜ்ரத்துடைய கூலி தான், உங்களுக்கு 2 ஹிஜ்ரத்துடைய கூலியா சஹாப சஃபீனா கப்பல் வாசிகளே நாங்க ரசூலா. கப்பலில் சென்றவர்களே உங்களுக்கு 2 ஹிஜ்ரத்துடைய கூலி என்றாங்க. பாத்திமா பின்த் கைஸ் சொல்றாங்க, எனக்கு அதாவது இந்த செய்தியை கேட்பதற்கு அபூ மூசா அல் அஷ்அரியுடைய யமன் கோத்திரத்தை சேர்ந்தவர்கள் திருப்பி திருப்பி என்னட்ட கேட்டாங்க இந்த செய்தியை. ஒரு முறை சொல்லிட்டு திருப்பி சொல்லுங்க திருப்பி சொல்லுங்க, நீ அந்த ரசூலாங்க 2 கூலி என்று சொன்னதுக்குரிய அந்த சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்வதற்காக அப்படின்னு. அப்ப ஃபாத்திமா பின்த் கைஸ் வந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹுவோட பல இடத்துல முரண்பட்டுக்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஃபாத்திமா பின்த் கைஸுடைய தஜ்ஜாலுடைய அறிவிப்பெல்லாம் வருது. அப்ப அந்த செய்திகள் எல்லாம் உமர் ரலியல்லாஹு அன்ஹுவோடு வாதிக்கின்ற அளவுக்கு ஃபாத்திமா பின்த் கைஸ் இருந்தாங்க. அப்ப அது சில நபர்களுக்கு என்ன செய்யும், அது பொருந்தி போகக்கூடிய அமைப்பாக இருக்கும். சிலருக்கு என்ன செய்யாது, அது பொருந்தி போகாது. இந்த மாதிரி கட்டங்கள்ல இது மார்க்கத்துக்கு முரண் என்ன செய்யக்கூடாது, எடுத்துடக்கூடாது. நமக்கு பொருத்தம் இல்லாம இருக்கலாம், அவங்களுக்கு பொருத்தம் இல்லாம இருக்கலாம், மார்க்கத்துக்கு முரண் இடத்துக்கு என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது. இந்த மாதிரி நேரங்கள்ல ஒரு மூமின் எப்படி நடந்து கொள்ளணும் அப்படி என்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு முஃமினான ஆண் ஒரு முஃமினான பெண்ணை வெறுக்க வேண்டாம். ஒரு முஃமினான ஆண் ஒரு முஃமினான பெண்ணை வெறுக்க வேண்டாம். தீனுக்காக வெறுக்கலாமா இல்லையா? தீனுக்காக வெறுக்கலாம். அதை நான் மூணாவது சொன்னது. ரசூலுல்லாஹ் அதை பத்தி பேசல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை பற்றி அந்த மூணாவது சப்ஜெக்ட பத்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பேசல. ரசூலுல்லாஹ் இந்த ரெண்டாவது சப்ஜெக்ட தான் பேசுறாங்க, வெறுக்க வேண்டாம். அது பின்னால் எப்படி சொல்றாங்கன்னா, இன் கரிஹ மின்ஹா ஹுலுகன் ரதிய மின்ஹா ஆகர். ஒரு கேரக்டரை அவர் வெறுத்தால் இன்னொரு பண்பை அவர் விரும்பலாம். ஒன்றை நீங்க வெறுத்தால் அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய இன்னொன்று உங்களுக்கு வெறும் திருப்தியாக அமையலாம். எனவே நீங்க வெறுக்க வேண்டாம் என்றாங்க. அதாவது உங்களுக்கு ஒன்று பிடிக்கல, அவங்க எடுத்த எடுப்புல பேசுற அந்த முறை எனக்கு பிடிக்கல, கேட்ட கேள்விக்கு என்ன மறுபதில் சொல்றது எனக்கு என்ன செய்யல, பிடிக்கல அப்படி என்று ஒரு பகுதி உங்கள்கிட்ட இருந்ததுன்னா மார்க்கத்துல அது கூடாதல்லையே, மார்க்கத்துல அது கூடாதல்ல. ஆனா உங்களோடு பேசுற அந்த நேரத்துல உங்களுக்கு அது என்ன செய்யல, பிடிக்கல. மார்க்கத்துல கூடாதது மட்டும்தான் குடும்பத்துல கூடாம இருக்கணும்னு அர்த்தம் இல்ல. பொருந்தி போறதுக்கு ரெண்டு பேருக்கும் செட் ஆகணும். உங்களுக்கு அது பிடிக்கலன்னா நீங்க என்ன செய்யுங்கன்னா அவங்கள்ட்ட உள்ள இன்னொரு நல்ல பண்பை பாருங்க. பெண்ணும் அப்படித்தான், கணவன் ஒரு டைப் பிடிக்கலன்னா இன்னொரு பண்பை பாருங்க. கட்டும் கோவக்காரராய்ப்பார் சில கணவன்மார்கள், எடுத்ததுக்கெல்லாம் இந்தியோட எல்லாம் முடிஞ்ச மாதிரி பேசுவாங்க. ஆனா வாழ்ற முறையும் அன்பும் இரக்கமும் அத மாதிரி ஒத்தரிக்க மாட்டான்ற லெவல்ல என்ன செய்வாங்க, வாழுவாங்க. அதை பொறுத்துக்குங்க, இதை பொருந்திக்குங்க. இதான் என்னது இஸ்லாமிய சொல்லக்கூடிய விஷயம். அப்ப ஒன்றை பொறுத்து ஒன்றை பொருந்தி வாழக்கூடியதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதுல என்ன செய்றாங்க, சொல்லி காட்டுறாங்க. ரெண்டாவது கட்டம் மூணாவது கட்டத்தோடு சம்பந்தப்பட்டால் அது வேற அம்சம். ஆனா இந்த பண்பாடுகள்ல ஏதாவது ஒன்று பிடிக்கவில்லை என்றால், அது சரிவர இல்லை என்றால், உண்மையிலேயே அஹ்லாக்கிலே சிறந்த அஹ்லாக் என்ன தெரியுமா?
ஈக்குவலா டீல் பண்றதல்ல, ஈக்குவலா அதாவது என்னட்ட ஒரு நல்ல பண்பு இருக்குது, ஒரு கெட்ட பண்பு இருக்குது, உங்கள்கிட்ட ஒரு நல்ல பண்பு இருக்குது, ஒரு கெட்ட பண்பு இருக்குது. இவர்கள் எல்லாம் உயர்ந்தவர்கள். இது எல்லாத்தையும் பொதுவா இருக்கும். பொருத்தமில்லாத பண்பாடு கிடைக்கிற நேரத்தில் அதையும் பொருத்தி பொறுமையோடு சார்ந்து அவங்களே அணைச்சு கொள்ளக்கூடிய தன்மையோடு ஒரு பண்பு உங்களுக்கு கிடைச்சுன்னு வைங்களேன், அது கிரேட். அதாவது அவர்கிட்ட எதையும் பேசலாம், அவர்கிட்ட எதையும் சொல்லலாம், அவர்கிட்ட கோபப்படலாம், அவர்கிட்ட நம்ம கடிஞ்சு கொள்ளலாம், அவர்கிட்ட நம்ம எதுவும் செய்யலாம், அவர் அணைச்சு கொள்வாரு என்ற ஒரு பண்பாடு நமக்கு கிடைச்சுன்னு வைங்க, அதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கிடைச்சது. இன்னக லஅலா ஹுலுகின் அதீம், நீங்கள் மகத்தான ஒரு அஹ்லாக்கிலே என்ன செய்கிறீர்கள், இருக்கிறீர்கள், பண்பாட்டிலே இருக்கிறீர்கள். எந்த அளவுக்குனா முனாஃபிகீன்கள் சொன்னாங்க, ஹுவ உதுனுன், காது கொடுக்கிறவர் எல்லாத்துக்கும் இவரு. யாரு? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எதுக்கும் காது கொடுக்கிறவர். முனாஃபிகீன்கள் வருவாங்க, அல்லாஹ்வின் தூதரே என்ன காரணமா தான் நான் செஞ்சேன் ஏத்துக்கிட்டுருவாங்க, ரசூல் அனுப்பிடுவாங்க. ஒரு முஸ்லீம் வருவார், அல்லாஹ்வின் தூதரே நான் இந்த பிழை செஞ்சுட்டேன், தண்டனையை கொடுத்துருவாங்க. ஏன்னா உண்மையை சொல்லிட்டாங்க. பொய் சொன்னவர் இதை அவர் உண்மை, அவர் பொய் சொல்றான்னு தெரிஞ்சால் ரசூலுல்லாஹ் அவர் வார்த்தையை வச்சு தான் டீல் பண்ணுவாங்க. எல்லாத்துக்கும் காது கொடுத்தாங்க. அல்லாஹ் பதில் அளிக்கினா, நபியே உங்களுக்கு அப்படி விமர்சிக்கிறாங்க, குல் உதுனு ஹைரின், அது அவர் என்னது நல்ல வகையில் காது கொடுக்கக்கூடியவர் என்று சொல்லுங்கள் என்று சொல்லி அல்லாஹ் தஆலா பதில் சொன்னார். இந்த பண்பாடு கிடைச்சா ஒரு மனைவியாக இருந்தாலும் சரி, ஒரு கணவனாக இருந்தாலும் சரி, அரவணைத்து போகின்ற குணம் என்றுவாங்க. மற்ற குணங்களையும் தாங்கி செல்லக்கூடிய ஒரு குணம் என்றுவாங்க. அப்ப எனவே இந்த நான் உங்களுக்கு தெரியும் மிஸ்வர் இப்னு மஹ்ரமான செய்தியை பல முறை சொல்லியிருக்கிறேன். மிஸ்வர் இப்னு மஹ்ரமாவை பொறுத்த வரைக்கும், அதான் மஹ்ரமா ரலியல்லாஹு அன்ஹு ஒரு கடினமான ஒரு குணமுடையவர், சும்மா ஸ்ட்ராங்கா எதுக்கு அந்த மாதிரி இருக்கக்கூடியவர். அவர் வந்து அவருக்கு ஒரு கனிமத்தில் ஒரு பகுதி வர வேண்டியிருக்கு, இதுக்கு வரல, அவர் எங்கேயோ போயிட்டாரு. மகனை கூட்டிட்டு மிஸ்வரை கூட்டிட்டு ரசூலுல்லாஹ் வீட்டுக்கு போறார். ரசூலுல்லாஹ் வீட்டுக்கு முன் காலை சொல்றாரு, என்ன நாதி ரசூலுல்லாஹி ரசூலுல்லாஹ்களை கூப்பிடுங்க, ரசூலுல்லாஹ் வெளியே வர சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. மிஸ்வர் சொல்றாரு, உங்களுக்காக வேண்டி நான் ரசூலுல்லாஹ்களை வெளியே வர வைக்கிறதா? மகன் சொல்றாரு, வெளியே வர வைக்கிறதா, நான் ஒரு நாள் அழைக்க மாட்டேன்றாரு. அப்ப அவர் சொல்றாரு, அல்லாஹ்வுடைய தூதரை வெளியே வர சொல்லுங்கள், அவர் லைஸ பி ஜப்பார், பெருமை பிடித்தவர் அல்ல, அவரு புடிவாதம் பிடிச்சவர் அல்ல, வர சொன்னா அவர் வருவார், நீ வர சொல்லுங்கன்றார். இவர்த்த குணத்தையும் தாண்டி ரசூலுல்லாஹ்களை எப்படி வழங்கி வச்சுக்கிறார் அவர், என்னது குணத்தையும் அவர் அணைத்துக் கொள்கின்றவர் என்று விளங்கி வச்சுக்கிறார். இது வந்து எங்க கணவன்மார்கள் முடிவெடுக்கிறது தான், நான் இப்படி இருந்து கொள்வோம் காலையில முடிவெடுத்துட்டு நைட்ல தலையில் ஆயிடுறது. அந்த குணமெல்லாம் நம்மளுக்கு செட் ஆகாது. இவரது பயான்லேயே வராத ஒரு குணம் அவருக்கு என்ன செய்யுது இருக்குது என்ற மாதிரி இவங்களாக சைத்தான் ஒரு வழி எடுத்து விடுறது. சரியா? அப்படி இல்லை. அப்படியான ஒரு உலக ரீதியாக ஒன்றில் விவாகரத்துல போய் முடிகிற மாதிரியான மார்க்கத்துக்கு முரணான ஏதாவது இருக்கணும். இல்லையென்றா பொறுத்துட்டு போகின்ற அமைப்புல தான் என்ன செய்யணும், இருக்க வேண்டும். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆடை ஒன்றை எடுத்துட்டு வராங்க வெளியே. எப்படின்னா, உங்களுக்காக நான் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுட்டேன்னு சொல்லிக்கண்டே ரசூலுல்லாஹ் வெளியே வராங்க.
மஹ்ரமாக்கு. அதாவது வரும்பொழுதே அவருடைய மனசுல உள்ள அந்த வேதனையை அணைச்சிக்கிட்டே வெளியே வந்து ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க, கொடுத்தாங்கிறத பாக்குறோம். இதுதான் அதாவது நம்மகிட்ட இருக்க வேண்டிய முக்கியமான ஒரு பகுதி. கணவனாக இருக்கலாம், மனைவியா இருக்கலாம், கணவனாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம். வந்து இந்த மாதிரியான ஒரு நடைமுறை நமக்கு என்ன செய்ய வேண்டும், இருக்க வேண்டும். அப்ப ரெண்டாவது பகுதியில இந்த அஹ்லாக் கேரக்டர் சார்ந்த விஷயத்துல திருமணத்துக்கு பின்னால ஒன்று அப்படி அமைகிற சந்தர்ப்பத்தில் அதை என்ன நம்ம அடையாளப்படுத்திக்கணும். அதை அடையாளப்படுத்தாம சில ஆட்கள் எப்படி இருப்பாங்கன்னா, என்ன பிரச்சனை இவனுக்கும் விளங்காது அவங்களுக்கும் விளங்காது, எதை எடுத்தாலும் சண்டைன்றது ஒரே சப்ஜெக்ட் தான் எல்லாத்தோட லிங்க் ஆகும். எதை எடுத்தாலும் சண்டை இல்லை, அது ஒரு சப்ஜெக்ட் தான் எல்லா இடத்துலயும் லிங்க் ஆகும். அந்த லிங்க் மிஸ் பண்றதுதான் நம்மளோட பிரச்சனை. இது இப்படித்தான் அப்படின்றது நம்ம அந்த இடத்தை கண்டுபிடிச்சிட்டோம்னு சொன்னா, கணவன்கிட்ட இருந்தாலும் சரி மனைவிட்டே இருந்தாலும் சரி, அந்த இடத்தை அவாய்ட் பண்ணிட்டா சரியானது. இப்ப உதாரணமா பாருங்க, மக்கத்து பெண்கள் மதீனத்து பெண்கள். மக்கத்து பெண்களை மக்கால் உள்ள அரப்ஸ் எப்படி வச்சிருந்தாங்கன்னு சொன்னா, ஜாஹிலியா காலத்திலிருந்தே வார்த்தை பேசக்கூடாது, என்ன எது வந்தாலும் ரிப்பீட் அங்கிருந்து என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது, ஆலோசனை அது இது. பெண்களை எப்படி வச்சிருந்தாங்கடா, அவங்க வீட்டுடைய உங்களோட வேலையை பாருங்க, அதோட முடிச்சிடணும். ஹஸ்பண்டோட சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயத்திலும் தலையிடக்கூடாது. மதீனத்து பெண்கள் அவங்க எப்படி இருந்தாங்க தெரியுமா, எல்லாத்துலயும் மிக்ஸ். ஹஸ்பண்டுடைய விஷயத்துல, தொழில இருந்து, மத்த மத்த விஷயத்துல இருந்து, எல்லாத்துலயும் ஆலோசனை சொல்றதுல இருந்து, அட்வைஸ் பண்றதுல இருந்து, முடிவெடுக்கிறது எல்லாத்துலயும் மிக்ஸ் ஆயிருந்தாங்க. இப்னு அப்பாஸ் சொல்றாங்க அல்லது உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க, இவங்க ஹிஜ்ரத் வந்த பிறகு அன்சாரி பெண்கள்ட்ட இருந்து குறைஷி பெண்கள் வந்து படிக்க ஆரம்பிச்சுட்டாங்கன்றாங்க. அன்சாரி பெண்கள்ட்ட இருந்து குறைஷி பெண்கள் வந்து மிக்ஸ் ஆகின உடனே, மன் ஆஷ கௌமன் அர்பஈன யௌமன் சார மின்ஹும், ஒரு சமுதாயத்துல 40 நாள் இருந்தா அந்த சமுதாயத்தவராக மாறிடுவார் அப்படின்னு அரபுல ஒரு பழமொழி ஒன்று இருக்கு. அப்போ இவங்க அங்க வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் பழக ஆரம்பிச்சு பெண்கள் என்ன செஞ்சிட்டாங்க, அங்கிருந்து கற்றுக்கொள்ள ஆரம்பிச்சாங்க. அந்த அதாவது ஆயிஷா ஒரு செய்தியில வரும், ஒன் நிசா யன்சுரு பஅதுஹுன்ன பஅதா, பெண்கள் ஒருவருக்கொருவர் உதவி கொள்வார்கள். அவங்களுடைய விஷயம் அல்லாத விஷயமா இருந்தா உதவி கொள்வாங்க, அவங்களோட சம்பந்தம் இருந்தா சண்டை ஆயிக்கும். அவங்களோடு அதை பெண் சார்ந்த விஷயமாக இருந்து அவங்களுக்கு எதிரான விஷயமாக இல்லாத விட்டால் பெண்கள் ஒருவருக்கொருவர் உதவி கொள்வார்கள் என்று சஹீஹ் புகாரில் அல்லது முஸ்லிமில் வரக்கூடிய செய்தியில நம்ம பார்க்கிறோம். இவங்க மதீனத்து பெண்களோடு சேர்ந்து படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. படிக்க ஆரம்பிச்சா என்ன தெரியுமா, ஒரு நாள் உமர் ரலியல்லாஹு ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இது சஹீஹ் முஸ்லிம்ல வர செய்தி. வீட்டுல ஒரு பிசினஸோட சம்பந்தப்பட்ட ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. உமர்லான மனைவி வந்து ஆலோசனை சொல்றாங்க. உமர்லான மனைவி வந்து அது இப்படி செய்யலாமே இப்படி செய்யலாமேட்டாங்க. உமர்லாம் திரும்பி பார்த்தாங்க. பார்த்து இந்த விஷயத்துல நீங்க என்ன பேசுறீங்கன்னு கேட்டாங்க. இதுல எல்லாம் நீங்க தலையிடக்கூடாதுன்றார் உமர் ரலியல்லாஹு. இது உங்களுக்கு சம்பந்தம் இல்லாத விஷயத்தை என்ன நீங்க பேச ஆரம்பிச்சிட்டீங்க, திருப்பி பேசுறீங்க. நான் சொல்றதுக்கு மாத்தமா அவர் ஒரு முடிவெடுக்கிறாருக்கு மாத்தமான ஆலோசனை யாரு, மனைவி சொல்றாங்க. இப்ப மனைவி சொன்ன உடனே ஜைனப் பின்து மதுஊன் அவங்க சொன்ன உடனே இவ உமர் ரலியல்லாஹு அவங்களுக்கு திருப்பி கேட்கிறேன். அவர் வந்து ஆலோசனை ஏத்துக்கிறது மறுக்கிறதல்ல, நீ எப்படி பேசலாம்னு கேட்கிறாங்க. இது உங்களுடைய சப்ஜெக்டே இல்லையே, இதுக்குள்ள நீங்க வரக்கூடாதுன்னு உமர் ரலியல்லாஹு ஃபர்ஸ்ட் டைம் ஆச்சரியமாய்.
அப்ப அவங்க திருப்பி சொல்றாங்க, என்ன என்னைய பேச வேணான்றீங்க, ரசூலுல்லாஹோட மனைவிமார்களும் ரசூலுல்லாஹ் திருப்பி பேசுறாங்கன்னா முன்மாதிரி அங்கிருந்து எடுத்தாங்க. எங்க ரசூலுல்லாஹோட மனைவிமார்கள் எல்லாம் ரசூலுல்லாஹ்களுக்கு திருப்பி பேசுறாங்க, நீங்க என்னைய பேச வேணான்றீங்க. உமர் ரலியல்லாஹு அவங்களுக்கு இப்ப எல்லாமே மறந்துட்டு, ஏன் அவங்களுக்கு ரசூலுல்லாஹோட மனைவிமார்கள் யார் நினைவு வரும்? ஹப்ஸா ரலியல்லாஹு நினைவு வரும். ஏன் மகள் ரசூலுல்லாஹ்களுக்கு எதிராக பேசுறாங்க, உடனே இதெல்லாம் விட்டுட்டு அங்க ஓடிட்டாங்க உமர் ரலியல்லாஹு. நேர ஹப்சாட்ட போய், நீங்க வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏதாவது பேசினா திருப்பி பேசுறீங்களான்னு கேக்குறாங்க. அவங்களுக்கு பதில் பேசுறீங்களான்னு. காலையில இருந்து நைட் வரைக்கும் பேசாம போன்றாங்க. யாரு? ஹப்சா எல்லாம் சொல்றாங்க, காலையில பிடிச்ச சண்டையில சண்டைன்னு சொன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏசி திட்டி உடனே நம்ம ரசூலுல்லாஹ் நம்மள மாதிரி வாழ்ந்துக்கிறான்னு அங்க செட் பண்ணிடக்கூடாது, சரியா? அடி தடியா தான் இருந்தீங்க அதல்ல. அது வந்து பேச்சில எதிர்த்து பேசுறது வந்து காலையில எதிர்த்து பேசி பேசாம இரவு வரைக்கும் என்ன செய்வோம், பேசாம நாம என்ன செய்வோம், இருப்போம் அப்படின்றாங்க. உமர்லாம் சொன்ன அப்படி செஞ்சிடாத, என்ன அப்படி செய்ய வேண்டாம், மத்தவங்க செய்யறத பார்த்து நீங்க செய்ய வேண்டாம். மத்தவங்க அவங்க சொல்றது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க உரிமையோட பேசுறத பார்த்து ரசூலுல்லாஹ் ஆயிஷா ரலியல்லாஹு பொறுக்க வாய்ப்பு இருக்கு. காரணம் என்ன, அவங்க சின்ன வயசு, அவங்களுக்கு கொஞ்சம் என்ன ஒரு நிதானம் இருக்குது. இவங்களுக்கு ஒரு பெரிய வயசு, இவங்களுக்கு நல்ல ஒரு என்னது அனுபவம் இருக்குது. ஹப்ஸா அவங்களுக்கு எல்லாம் ஒரு லீடர்ஷிப் அனுபவம் எல்லாம் இருக்குது. அதனால அவங்கள்ட்ட காட்டுற பொறுமை இங்க காட்ட மாட்டாங்க. அப்படி நடந்துடலாம்ன்றதுக்காக நீங்க அப்படி கேட்க லா தஸ்தக்திரி, கூடுதலா எதுவும் கேட்க வேணாம் ரசூலுல்லாஹ்ட்ட. ஏதாவது கேட்கணும்னா என்னட்ட கேளுங்க, நான் எல்லாத்தையும் தரேன்றான். யாரு? உமர்லாங்க சொல்றாங்க, ஏதாவது கேட்கணும்னா என்னட்ட கேளுங்க, நான் எதுவும் தாரேன், ரசூலுல்லாஹ்களோட அப்படி பேச வேணாம்னு சொல்லி உமர் ரலியல்லாஹு சொன்னார்கள் என்று வருது. அதுக்கு பிறகுதான் ஒரு மாசம் ரெண்டு மாசத்துக்கு பிறகு தலாக் பண்ணிட்டாங்கன்னு மாதிரி ஒரு செய்தி என்ன செய்தி வருது. உமர் ரலியல்லாஹு நான் நினைச்சேன் இது நடக்கும் அப்படின்னு சொல்லி பேசினாங்க சம்பவத்தை நாங்க பாத்துக்கிறோம். இப்ப இந்த இடத்துல என்னன்னா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து இதை புரிஞ்சு கொள்றாங்க, இந்த மாற்றத்தை. இந்த மாற்றம் எங்கிருந்து வருது? குறைஷி பெண்கள் எல்லாம் மாறுற அளவுக்கு அன்சாரி பெண்கள்கிட்ட போனவரும் என்ன செய்யுது வருவதை நம்ம பார்க்கிறோம். இந்த மாற்றத்தை ரசூலாங்க கண்டிக்கல. ரசூலாங்க சொன்னாங்க, ஹைருன் நிசாஇ நிசாவுல் அன்சார், சிறந்த பெண்களில் சிறந்தவர்கள் அன்சாரி பெண்கள் என்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெண்களில் சிறந்தவர்கள் அன்சாரி பெண்கள். மார்க்கத்தை படிச்சு கொள்றதுக்கு அவங்கள்ட்ட கேட்கிற வெக்கம் இருக்கல, ஏன்னா அவங்க பேசுவாங்க தானே, அந்த வெக்கம் அவங்களுக்கு என்ன செய்யல இருக்கல. மார்க்கம் படிக்கணும்னா வந்து கேள்வி என்ன செஞ்சிருவாங்க, கேட்டு விடுவார்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சொல்றாங்கன்றதை என்ன செய்றோம், நம்ம பார்க்கிறோம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இதுல மிக பிரதானமாக நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய இது நான் சொன்ன பகுதி மூணு பகுதியோடு சார்ந்தது. கேரக்டர் சார்ந்த விஷயத்துல ஒரு மனிதன் திருமண முதலாவது பிரச்சனைகளுக்குரிய மூல வேர்கள் மூணையும் பார்த்துக்கணும். ஒன்று திருமணத்துக்கான இயல்பு இருக்குது, அந்த இயல்பான அதான் பெரும்பாலும் பேசுவோம். திருமணத்துக்குரிய இயல்பான பிரச்சனைகள் தான் பெரும்பாலும் பேசுவோம், எப்படி நடந்து கொள்ளணும் என்றது. ஏன்னா இயல்பான பிரச்சனைகள் அது எல்லா இடத்துலயும் இருக்கு, இல்லாமல் இருக்காது. இப்ப புதுசா தலைப்பெல்லாம் போடுறாங்க எங்கேயாவது கோர்ஸ்கள் எல்லாம், ஜவாஜுன் பிலா மஷாக்கில், பிரச்சனைகள் இல்லாத குடும்ப வாழ்க்கை. இது என்ன இது பிரச்சனை இல்லாத குடும்ப வாழ்க்கை என்று தலைப்பே முதலாவது பிள்ளை. பிரச்சனை இல்லாத குடும்ப வாழ்க்கை ஒரு மனசாட்சியை தொட்டு யாரா எழுப்பி சொல்லட்டும் பாப்போம், நான் என் வாழ்க்கையில பிரச்சனை இல்லை அப்ப நீ கல்யாணம் முடிக்கலன்னு அர்த்தம், சரியா? ஒரு தொலை தொடர்பு இல்லைன்னு அர்த்தம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை புகாரி ஃபுல்லா எழுதி வச்சுக்கிறாங்க அத்தனை பிரச்சனையை.
புகாரி ஃபுல்லா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஏதாவது நபிமார்களோட வரலாறு குடும்பத்தோட சம்பந்தப்பட்டிருந்தா ஒரு பிரச்சனை இல்லாம இருந்திருக்கா? நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துல இருந்து, லூத் அலைஹிஸ்ஸலாத்துல இருந்து, யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்துல இருந்து, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துல இருந்து, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துல இருந்து ஏதாவது பிரச்சனை சம்பந்தம் இல்லாம இருந்திருக்கா? எல்லாத்துலயும் ஒரு பிரச்சனை சம்பந்தப்பட்டுதான் இருக்கு. ஆனா தீர்வு சண்டை சச்சரவுல இருக்கல. அதான் பேத்து குழப்பிக்கணும், அடிச்சுக்கணும், விரட்டிக்கணும், ஊர் ஃபுல்லா பரப்பிக்கணும், மனைவி பத்தி கணவன் சொல்றது, கணவனை பத்தி மனைவி சொல்லிக்கணும், இப்படி என்ன செய்யல சொல்லல. அடுத்தவன் குடும்ப பிரச்சனை இவன் சந்தோஷப்படுறதும், ஏண்டா யாராவது ஒருத்தர் குடும்ப பிரச்சனை சொல்லிட்டேன்னு வைங்களேன், உடனே அடுத்தவர் என்ன செஞ்சிடுறது தெரியுமா? அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் எனக்கண்டே எழுதின மாதிரி இருக்குன்னு சொல்லிடுறது அவங்களோட மனைவியை அல்லது அவங்களோட கணவனை. அதோட இவன் பிரச்சனை டபுள் ஆகிறது. ஏன் எனக்கு வந்து இயற்கை இல்லாத ஒரு குடும்பம் அமைஞ்சிருக்கு போலேன்னு சொல்லி. இதெல்லாம் ஒரு காரணம். இயல்பாக இந்த பிரச்சனைகளை ஏற்றுக்கொள்ளாமை காரணம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா வீட்டுக்கு போறாங்க. ஐன இப்னு அம்மிக்கன்றாங்க, உங்களோட பெரிய தந்தையுடைய மகன் எங்கன்னு கேட்கிறாங்க. யாரு? அலி ரலியல்லாஹு அன்ஹு. ஃபாத்திமா ரலியல்லாஹு சொல்றாங்க, காபபனி ஃபஹரஜ், என்னைய கோவப்படுத்துற மாதிரி பேசிட்டு வெளியே போயிட்டாரு, என்னைய கோவப்படுத்துற மாதிரி பேசிட்டு வெளியே போயிட்டாரு அப்படின்றாங்க. ரசூலுல்லாஹ் உடனே அங்க உட்கார்ந்து தலையில கையை வச்சுட்டு, அல்லாஹ்வுடைய தூதருடைய மகளுடைய வீட்டுல இவ்வளவு பெரிய பிரச்சனையா, இது எதிர்பார்க்கவில்லை, உங்கள் ரெண்டு பேருக்கு இடையில உள்ள poruthapadu மாதிரி ஒரு பொருத்தம் இந்த உலகத்துல இல்லை, இப்படியா சொன்னாங்க. ரசூலுல்லாஹ் அதை ஒரு சப்ஜெக்டாவே என்ன செய்யல, எடுக்கல. நேர போறாங்க. இப்ப எங்கேன்னு கேக்குறாங்க. வீட்டுல வளமையா அத லுஹருக்கு முன்னால தூங்குவாரு, அதையும் தூங்காம ஊட்ட விட்டு போயிட்டாரு. அதையும் தூங்காம ஊட்ட விட்டு போயிட்டாரு. இப்படி ஒரு செய்தியே உங்களோட வீட்டுல நாங்க போறோம், இப்படிதான் உங்களோட மகளை வந்து என்னது மகள் சொல்றான்னு வைங்களேன், வீட்லயும் தூங்காம வெளியே போயிட்டாருன்னா நம்ம முத்தின பிரச்சனையா பார்ப்போம், அதை ஹை லெவல் பிரச்சனையா என்ன செய்வோம் பார்ப்போம். ரசூலுல்லாஹ் நேர போறாங்க, பார்த்தா பள்ளியில இருக்கிறாங்க. மருமகன் எங்க இருப்பாருன்னு தெரியும், அது ஒரு முக்கியமான விஷயம். அவர் பள்ளியில என்ன செய்யறாரு இருக்கிறாரு, படு தூங்கி அந்த மேலாடை கொஞ்சம் கீழே விழுந்து மண் பட்டுட்டி உடம்புல. ரசூலுல்லாஹ் காலால தட்டுறாங்க. காலால தட்டி, இன்னும் சொல்ல போனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலி ரலியல்லாஹு அன்ஹு ஒரே லைன்ல உள்ளவங்க, நானா தம்பி மாதிரி. அபூ தாலிப்ட மகன் அலி ரலியல்லாஹு அன்ஹு, அப்துல்லாவோட மகன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அண்ணன் தம்பி மாதிரியான உறவு அது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கும் யா அபா துராப், அபூ துராபே எலும்புங்க என்ன எலும்புங்க என்று சொன்னதுக்கு பிறகு பெரிய ஒரு நிகழ்வு நடந்திருந்தா வந்திருக்கணுமா இல்லையா? என்ன காரணமாக இந்த கோபம் நடந்துச்சு ஃபர்ஸ்ட் சொல்லுங்க என்னங்கிட்டு அப்படின்னு ஏதாவது ஒரு ஹிஸ்டரி ஏதாவது வரலாறு வந்திருக்குதா? இல்ல. அப்ப எனவே குடும்ப பிரச்சனைக்கு தீர்வு சொல்ல போறவங்க முதலாவது பிரச்சனையை விசாரிக்காதீங்க, அப்படித்தான் சொல்லி பழகுங்க. விளங்கிட்டா? மேக்சிமம் அப்படித்தான் சேர்ந்துருங்கன்னு சொல்லி பழகுங்க. பிரச்சனை முத்தினதோட போன் வரும் சில நேரத்துல, என்ன இப்படி ஒரு பிரச்சனை, இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு உங்கள்கிட்ட கேள்வி வரும். உடனே தீர்வு சொல்லிடுறது, பிரிச்சிடுறது. உடனே தீர்வு சொல்லி பிரிச்சிடுறது. 2 நாள் விடுங்க, தானா சேர்றதான் குடும்ப வாழ்க்கை. தானா என்ன செய்யும்? நீங்க 2 நாளே பிறகு கேட்டு பாருங்க என்ன பிரச்சனை சொன்னீங்க, அப்படித்தான் முடிச்சு அப்படின்றாங்க. அவரே என்ன செஞ்சிருவார், அதை முடிச்சிட்டு போயிடுவார். இடையில தலையிட்டு அதை நீட்டிடக்கூடாது. 10 வருஷமா பிரிஞ்சுப்பாங்க 2 பேர். இன்னும் 2 பேர் பிரிஞ்சுக்கிறாங்க, சமாதானப்படுத்த போறோம் இவர் போறது.
போய் சொல்லுங்க 1990 என்ன நடந்ததுன்னு சொல்லுங்கன்றது. மறந்து பேத்திருப்பான் ரெண்டு பேரும், இவனும் மறந்து அவனும் மறந்து சேர்றதுக்கு நெருங்கி இருப்பான். பிரச்சனையை சொல்லுங்கன்றது இல்ல, ஃபர்ஸ்ட் என்ன நடந்ததுன்னா ஜனவரி 22ஆம் தேதி இருக்கும் என்று அவர் ஞாபகப்படுத்துறார் அந்த பிரச்சனையை. பார்ட்னர் நீங்க அதை செஞ்சிருக்க கூடாதானே இவர் இவர்கிட்ட சொல்றது இல்ல, அது என்ன நடந்த காரணம் அப்படியே ஹையன் பிரச்சனையை உயிரோட்டமா கொண்டு முன்னுக்கு வச்சு டென்ஷன் ஆகி 90க்கு பேத்துவான் ரெண்டு பேரும் ரிவர்ஸ்ல போய் சண்டையாகி அடுத்து பிடிச்சி இன்னைக்கு உன்னையோட சேர்றத மனுஷன் யோசிப்பானா என்ன சொல்லி பிரிஞ்சிடுறது. இவர் இங்க வந்து என்ன சொல்றது, சமானப்படுத்த போனவர் ரெண்டு பேருக்கும் செட்டே ஆகாது, நீ போய்க்கப்படாத முதல்ல. யாரு இந்த நடுவரா போன உனக்கு தான் பிரச்சனை. முதலாவது நீ என்ன செஞ்சிருக்கணும், அந்த பிரச்சனையை மேக்சிமம் விசாரிக்காம முடிக்கலுமான்னு பாத்திருக்கணும். இதுதான் நிறைய பேர் கணவன் மனைவியோட பிரச்சனை செய்ய பாக்குறது. எனக்கும் தெரியும் தான் அவனோட குடும்பம் கொஞ்சம் அப்படித்தான் அப்படின்னு ஸ்டார்ட் ஆக்கி விட்டுட்டு சமாதானப்படுத்துறது. இந்த மாதிரி பிரச்சனை நிறைய நடக்கிறத பாக்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இயற்கையா என்ன செஞ்சுட்டாங்க, சிம்பிளா என்ன செஞ்சாங்க. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா செய்தியில கைலூலா தூங்கல என்னைய கோவப்படுத்திட்டு போயிட்டாரு அப்படின்னா ஃபாத்திமா எல்லாம் கோவப்பட்டாங்க என்றெல்லாம் சொல்லியும் ரசூலுல்லாஹ் ஒரு அம்சமா என்ன செய்யல, அந்த இடத்துல எடுக்கல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் குடும்பம் சார்ந்து கொண்டு வந்த வழக்குகள் என்று ஒரு 5-6 இருக்குது. அந்த 5-6 எப்படி ரசூலுல்லாஹ் அணுகினாங்கன்னு பார்த்தா மாமனாருக்கு முன்மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யாருக்கு மாமனாராக ரசூலுல்லாஹ் அவ்வளவு பெரிய முன்மாதிரியை நீங்க என்ன செய்யலாம், வச்சுக்கலாம். பலதார திருமணத்தை கொண்டு வந்து வச்சாங்க, வேலை சுமையை கொண்டு வந்து வச்சாங்க, அதே போல இந்த பிரச்சனையை வச்சாங்க, இன்னும் சில சில பிரச்சனை என்ன செய்து இருக்குது. இதுல ரசூலுல்லாஹ் எப்படி நடந்து கொண்டாங்க. எனவே அன்புள்ள சகோதரர்களே, இந்த ரெண்டாவது அம்சத்தை பொறுத்த வரைக்கும் இப்ப நான் உமர்லாவோட சம்பவத்தை சொன்னேன், இவையெல்லாம் சொன்னேன். இது கேரக்டர் சார்ந்த விஷயம். திருமணத்துக்கு முன்னால நமது பிள்ளைகளுக்கு நம்ம முடிச்சு கொடுக்கிற நேரத்துல இந்த விஷயங்கள் நம்ம கண்காணிக்கணும். அதுக்கு பின்னால நம்ம அது ஒன்றில் கண்காணிக்கவில்லை, பார்க்கவில்லை, அல்லது பார்த்தோம் ஏதோ மாறி என்ன செஞ்சுட்டு சில விஷயங்கள் அமைந்து விட்டதுன்னா அவங்களுக்கு வழிகாட்டல் கொடுக்கணும். இது வந்து எந்த கேரக்டருடைய பலகீனத்தின் காரணமாக வருது, அதுல நீ அவாய்ட் பண்ணிக்க. உங்களுக்கே சொல்லலாம் அவர்கிட்ட இன்னொரு பிரச்சனை இருக்கு, நீ அவாய்ட் பண்ணிக்க, அல்லது அதை அடையாளப்படுத்தாம இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட். அதே போல மனைவிட்டு என்ன செய்யலாம், மனைவி ஒரு பிரச்சனை அவர்கிட்ட சொல்லலாம், நீ இந்த விஷயத்துல அவாய்ட் பண்ணிக்க என்ற மாதிரி சொல்லி ஒன்றை பொருந்திக்கோ ஒன்றை பொறுத்துக்க என்ற அடிப்படையில நம்ம வழிகாட்டலாம். இந்த இது முக்கியமான அம்சம். மத்த ரெண்டும் இருக்குது, இது ஒரு பெரிய ஒரு பகுதி. நான் இந்த சம்பந்தமாக நாம இஸ்லாம் கூறும் குடும்பவியல் என்று பேசிட்டு வரோம். அல்லது poruthapadu சம்பந்தமாகவே கிட்டத்தட்ட ஒரு 4 பாகங்கள் என்ன செஞ்சுக்கிறோம், poruthapadu இஸ்லாம் கூறக்கூடிய poruthapadu எப்படி அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறோம். அதை நீங்க பார்க்கலாம் விரிவாக. இதுல மிக முக்கியமானது என்னன்னா, முதலாவது பகுதி திருமண இயல்போடு சார்ந்த பிரச்சனைகள். மூன்றாவது பகுதி சில விஷயங்கள் உங்களுக்கு தர, அதாவது மார்க்க ரீதியான ஒரு சிக்கல், அவர்ல அவருடைய கேரக்டர்ல மார்க்க ரீதியான ஒரு சிக்கல். இந்த சிக்கலோட வாழுவதா வாழுவதில்லையா, வாழவும் முடியும், விட்டுட்டு போகவும் முடியும். இதை வாழ்ற நபித்தோழருடைய சில முன்மாதிரிகள் இருக்குது. அதே போல என்ன பொருத்த, அதாவது இல்ல வேண்டாம் என்று சொன்ன நபித்தோழருடைய முன்மாதிரியும் இருக்குது. இந்த இடங்களுக்கு தான் பிரச்சனைகள் 70-75% சம்பந்தப்படும்.
இந்த இடங்களுக்கு தான் குடும்ப வாழ்க்கையில வரக்கூடிய பிரச்சனைகள் 70-75% சம்பந்தப்பட்ட இதுல தான். தனித்தனியாகலாம் நீங்க இதுக்கு தீர்வு சொல்லவே முடியாது. ஏண்டா இது வந்து ஒவ்வொரு ரூட்டில் அது வந்து கொண்டே இருக்கும். தனித்தனியாக என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது. திருமண வாழ்க்கையில மிக முக்கியமாக சொல்லிக்கொள்ள வேண்டியது என்னன்னா, நான் சொல்றதுதான், ஒன்றை பொருந்திக்கொள், ஒன்றை பொறுத்துக்கொள். அதான் கணவனுக்கும் அதான் மனைவிக்கும். மத்தபடியான ஒரு நிலை, உயர்ந்த நிலை. இதுல நான் திருமணத்துடைய அந்த படித்தரங்கள்ல கணவன் மனைவிகள்ல 5 தரங்களாக நம்ம பிரிச்சு சொல்லலாம். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு அட்வைஸ் இருக்குது. உயர் தரத்துல உள்ளவங்களும் இருக்கிறாங்க, ரெண்டாவது, மூணாவது, நாலாவது, எதுவுமே இல்லாம இவரோட கடமையை அவர் செஞ்சுட்டு போறது, அவரோட கடமையை இவர் செஞ்சுட்டு போறது என்றது உள்ளவங்களும் என்ன செய்றாங்க, இருக்கிறாங்க. இறுதியாக ஒரு விஷயத்தை சொல்லி நான் முடித்துக் கொள்கிறேன். அன்புள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு, இந்த பல இடத்துல நான் ஞாபகப்படுத்தியிருக்கிறேன். உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்துல ஒருவர் அவர் ஒரு அடிக்கடி vivagarathu செய்யற வழக்கு வருது. அவர்கிட்ட கேட்கிறாங்க. அவர்கிட்ட உமர் அவங்க கேட்ட டைம்ல அவர் சொல்றாரு, என்னது மனைவி என்னை விரும்புவதில்லை, மனைவிமார்கள் நான் முடிக்கிற மனைவிமார்கள் என்னை விரும்புறதில்லை, அதனால நான் vivagarathu பண்ணிடுறேன் அப்படின்றாங்க. அதனால நான் vivagarathu பண்ணிடுறேன். அப்புறம் உமர் ரலியல்லாஹு அவங்க வந்து அவர் சாட்சி சொல்றார். வீட்டுக்கு கூட்டிட்டு போய் அங்க வச்சு மனைவிட்ட கேட்கிறாங்க, நீ என்ன விரும்புறியான்னு கேட்கிறாங்க. நீ என்ன விரும்புறீங்களான்னு கேட்கிறாங்க. மனைவி சொல்ற, இந்த கேள்வி விட்டுட்டு வேற ஏதாவது கேட்கலாமே அப்படின்றான். இதை விட்டுட்டு வேற ஏதாவது கேட்கலாம். இல்ல இல்ல இந்த கேள்விக்கு பதில் சொல்லி தான் ஆகணும் அப்படின்றார். நீங்க அப்படி கேட்டுத்தான் ஆகணும்னு சொல்றீங்கன்னா நான் உங்களை விரும்பலன்ட்டு அவர் நேர்மையா சொல்றதா இது என்ன, எனக்கு உங்கள விருப்பம் இல்லை அப்படின்ட்டான். இதுதான் நான் vivagarathu பண்றதுக்கான காரணம். கணவன் சொல்றாரு என்ன, என்னையே விரும்புறாங்களா, அதனால நான் என்ன செய்யறேன், vivagarathu பண்றேன். என்ன அப்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, லைசத் குல்லுல் புயூத்தி துப்னா அலல் மஹப்பா, எல்லா வீடுகளும் மஹப்பத்தில் கட்டப்பட்டவைகள் அல்ல. எல்லா வீடுகளும் அவங்க இவங்களை நேசிச்சு இவங்க அவங்கள நேசிச்சு கட்டப்பட்ட வீடுகள் அல்ல. மஸ்ஊலியா, பொறுப்பு, கணவன் மனைவிக்கான பொறுப்பு, மனைவி கணவனுக்கான பொறுப்பு, இவங்க அவங்களுக்கு செய்யற கடமை, அவங்க இவங்களுக்கு செய்யற கடமை. இப்ப அடுத்த தலைப்புல கடமைகளும் உரிமைகளும் இருக்கு. இந்த ரெண்டையும் கணவனும் மனைவியும் சரியா செஞ்சு சரியா கொடுத்துட்டாங்கன்னா, உரிமை கொடுப்பது விளங்கிட்டா, கடமை கொடுப்பது, உரிமை எடுப்பது, இந்த ரெண்டையும் கணவன் மனைவி சரியா செஞ்சுட்டு மஹப்பத்து கிடைச்சா மிகச்சிறப்பு, கிடைக்காது விட்டாலும் குடும்ப வாழ்க்கை என்னது உண்டு என்பதை உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்றாங்க, அதை சொல்லி காட்டுறாங்க. இந்த அமைப்புல தான் குடும்ப வாழ்க்கையை நம்ம என்ன செஞ்சோம், நிர்வகித்துட்டு போகணுமே தவிர, ஒரே பார்த்தாலும் குடும்ப வாழ்க்கையை வந்து பூல நடந்து போற மாதிரியும் சந்திர ஒளியில சுகம் காண்ற மாதிரியுமே காட்டி காட்டி பிரச்சனைன்னு வந்தா தலாக்கண்டு சிந்திக்கிற விதமான ஒரு போக்கு என்ன செஞ்சிட்டாங்க, உண்டாக்கி விட்டார்கள். அப்படி அல்ல குடும்ப வாழ்க்கை. மஸ்ஊலியத், பொறுப்பு, கடமை, உரிமை இவைகளோடு கலந்து ஒரு இடத்தை நம்ம அடைகிறதா என்ன அந்த குடும்ப வாழ்க்கை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமது குடும்ப வாழ்க்கையை சிக்கலாக்கக்கூடிய இந்த சர்ச்சையான பகுதிகளில் இஸ்லாம் எவ்வளவு அழகான வழிகளை காட்டுகிறது என்பதை படித்து சிந்திக்கக்கூடிய மக்களாக எம் அனைவரையும் ஆக்கியருள் புரிவானாக. ஹதா மா இந்தி வல் இல்மு இன்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும்.